யூட்டா தமிழ் வாசகர் வட்டம், இது ரெண்டாவது நிகழ்வு. ஸோ வந்த அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். ஸோ எதையாவது ஒன்று தேடியே தான் போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் உணவுக்கான ஒரு தேடல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தேடல் அப்படியே வந்து ஒரு நிரந்தர இருப்பிடம், அதை தாண்டி வானம் வானம் அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றா தேடி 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 அப்புறம் கூகுள் தாண்டி இன்னைக்கு ஏஐ வரைக்கும் தேடல் தாண்டிக்கிட்டே இருக்கு. அப்படி ஏதோ ஒரு தேடலை நோக்கிய மனிதன் பயணம் மாதிரி உங்களோட தேடலும் இன்னைக்கு, ஐ மீன் தேடல், அறிவு பசி. அந்த அறிவு பசிக்கு இன்னைக்கு நம்ம கொடுக்க போறது என்னன்னா வைகை மீன்கள்.
பிள்ளைகளை சேர்க்க பெரிய மனிதர்களே பிரயாசப்படுவதால் இக்காவலர்களுக்கு தாங்கள் நாட்டின் முதல் குடிமகன் என்ற நினைப்பு உண்டு. வளர்ச்சியாக கருதப்படும் உலகத்தில் கட்டிகளும் சதைப்பிடிப்பென கர்வப்படுகின்றன. திருமணம் ஆண்களுக்கு மூக்கணாங்கயிறு, பெண்களுக்கு அதுவோ அலங்கார தாம்பு கயிறு. ஆண்களுக்கு உலகம் அட்சய பாத்திரம், பெண்களுக்கு அதுவோ வடிகட்டி. குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுவதிலும் வாய் துடைப்பதிலும் சட்னியில் உப்பு சரியாக இருப்பதை ருசி பார்ப்பதிலும் கைப்பிடிக்கும் துணியை பணிப்பெண் கரித்துணியாக்கிவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கையிலும் கவிதையாய் இருந்த அவர்கள் உரைநடையாய் மாறுவார்கள். லாவகமாய் கையாள தெரிந்தவர்கள் குடும்பத்திலும் கொழிக்கிறார்கள், கூட்டத்திலும் ஜொலிக்கிறார்கள். ஆரம்பிச்சா அன்னைக்கு வந்து சந்தோஷ மிகுதியில் அவரோட பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா கேட்குறாங்க. புது புது உவமைகள் வந்து விழுது. தூக்கத்தை காட்டிலும் நோக்கம் முக்கியமாக இருந்ததால் அவன் இரவுகளுக்கும் பகல்களுக்கும் இடைவெளி குறைவு. பசித்திருந்ததால் விழித்திருந்தான், விழித்திருந்ததால் தனித்திருந்தான். முடிஞ்சிடுச்சு, காணாமல் போயிட்டாங்க அந்த பொண்ணும். அவனோட ரெண்டாவது வாய்ப்பும் பறி போயிடுது. எல்லா காத்திருத்தலும் ஒரே மாதிரி அல்ல. மகப்பேறுக்காக காத்திருப்பதும் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக காத்திருப்பதும் ஏதோ ஒரு இடத்துல அவர் அறியாம ஒரு தைரியத்துல வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்றது எப்படின்னா பக்கத்துல பாயசம் கேட்குற மாதிரி. அவருக்கு ஒரு வேற ஒரு விஷயம் வேணும், அந்த விஷயத்தை இவ்வளோ அழகாக கேட்கிறார். நிச்சயார்த்தம் முடிந்த உடனேயே அவள் போக்கில் வெற்றி பெற்ற வேட்பாளர் போல் பற்பல மாறுதல்கள். நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. நிகழ்ச்சி ஆரம்பித்த உடனே அவருக்கு ஒரு ஒரு அதிர்ச்சி, சந்தோஷத்துல எப்படி இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு. கல்லூரி படிப்பை முடிக்கும் போது திடீரென தந்தையின் மரணம். என் தம்பி தங்கைகள் படிப்பை தொடர பணி செல்லும் நிர்பந்தம். அவர்களை அக்கறை சேர்க்கும் அக்கறையில் நான் இக்கரையிலே இருந்து விட்டேன். அவளிடமிருந்து மோனலிச புன்னகை விடையாக வந்தது. எப்படி ஃபீல் பண்றாரு திரும்பவும் அப்படின்னா, ஆண்டு விழாவில் பேசுறதும் கல்யாணத்துல கச்சேரி வைக்கிறதும் ஒண்ணுதான்.
ஏன் வச்சிருக்கோம் அப்படின்றத யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனால் அது நடந்தாகணும். இந்த படிக்கும்போது ஒரு ஒரு விஷயம், அந்த இடம் கல்லூரி வந்து இப்படி இருந்தது அப்படின்னும் போது டக்குன்னு உடனே நம்ம அவர் என்ன படிச்சார், எங்கே படிச்சாருன்னு செக் பண்ணுறேன். பிஎஸ்சி அக்ரி கோயம்புத்தூர் படிச்சிருக்காரு, அப்போ கரெக்டாக பொருந்தது. அப்புறம் கைக்குலுக்கி பிரிவாளோ கைப்பிடித்து தொடர்வாளோ, ஐயோ எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு பயங்கரமான பரபரப்பு. ஒரு ஒரு 10 பக்கம் இருக்கும், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கடைசி பக்கத்துக்கு நான் போயிட்டேன். அவன் மடியில் அவள் சாய்ந்தாள் அப்படின்னதும் ஒரு பயங்கர ஒரு ரிலீஃப், அப்பா அப்படின்னு. ரொம்ப அற்புதமான புக்கு. ஆனால் இந்த புக்கு வந்து படிக்கிறது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இது வந்து கவிதை தான், ஆனால் படிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் இந்த புக்கை படிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகுமா, 10 நாள் ஆகுமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் எடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு 1 ஹவரில் முடிச்சிருப்பீங்க. அண்ட் இதில் இருக்க வார்த்தைகளும் ரொம்ப கடினமான வார்த்தைகளே இருக்கும்.
அந்த புக்கு படித்து 10 வருஷம் ஆச்சு. நான் 2014 படித்தது. நான் அதுக்கப்புறம் மறந்துட்டேன் ஆக்சுவலி. பட் ஆனால் உங்கள் கண் வழியாக இந்த புக்கை நான் பார்க்கும் போது ஆக்சுவலி எனக்கே வேற மாதிரி இருந்தது இந்த புக்கு. இந்த மாதிரி அன்றைய பேச்சு அவனுக்கு திருப்திகரமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த பேச்சு திருப்திகரமாக இருந்ததான்னு தெரியல. எங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாரும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப திருப்திகரமாக இருந்தது.